tamil ezhuthukkal இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் சேர்ந்த 30 எழுத்துக்களும் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த 30 எழுத்துக்களும் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் அது இயங்குவதற்கும் அடிப்படையாக இருக்கிறனால இந்த 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் உயிரெழுத்துக்கள் 12. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதையே உயிர் குறில் எழுத்து பார்த்தீங்கன்னா இதில் 5 இருக்குது. அ, இ, உ, ஏ, ஓ. உயிர் நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மெய்யெழுத்துக்கள் 18. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். வல்லின மெய்யெழுத்து பார்த்தீங்கன்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. மெல்லின மெய்யெழுத்து இங், இஞ்ச், இன், இந், இம், இன். இடையின மெய்யெழுத்து இ, இர், இல், இவ், இழ், இழ். அடுத்து சார்பெழுத்து. இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரனால இதை சார்பெழுத்துன்னு சொல்கிறோம். சார்பெழுத்து 10 வகைப்படும். அவை உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம்.